Hello friends, வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி வந்து இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு அதிகமான அளவு நெய்யும் நட்ஸும் தாங்க தேவைப்படும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கடையில் இருக்க ஸ்வீட்டை விடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது செய்முறை எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கடலை மாவு ஒரு கப்பு, கோதுமை மாவு ஒரு கப்பு, இது ரெண்டுமே ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். அதில் வந்து கட்டிகள் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு சலித்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இன்னொரு கடாயில் சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரைங்க. நீங்கள் எந்த பாத்திரம் எடுத்து அளந்தீங்கனாலும் ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற அளவில் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சர்க்கரையில் வந்து கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு கா கால் கிளாஸ் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதுங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இது வந்து பாகு பதம் வரணும், கம்பி பதம் வரணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. சர்க்கரை வந்து நல்லா கரையணும். தண்ணி வந்து அதிக அளவு சேர்க்காம ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு ஊற்றி சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை நம்மளுக்கு நல்லா கரைஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிக்கிட்டே இருக்கட்டுங்க. பக்கத்து ஸ்டவ்லேயே ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இப்போ மாவு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கோதுமையும் கடல மாவும் ஜலிச்சோம் இல்லைங்களா, அந்த மாவு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மாவை வறுத்துட்டு அதன் பிறகு வந்து அதில் பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதன் பிறகு காய்ச்சி ஆறின பால் தான் இது. நம்மளுக்கு ரெண்டு கப்பு மாவுக்கு அரை லிட்ரு பால் தேவைப்படும். நல்லா திக்கான பாலை சேர்த்துக்குங்க. மாவு கெட்டித்தன்மை இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பால் ஊற்றணும் அப்படின்னா மாவு வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குங்க. அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பால் ஊற்றி நல்லா மாவை கரைச்சிக்கிட்டு அதன் பிறகு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மாவை கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மாவை நல்லா கரைச்சிட்டுங்க. கடைசியாக நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு பால் வச்சுருந்து ஊற்றுவோம் இல்லைங்களா, அப்போது ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தான் பால் சேர்த்துருக்கேன். இப்போ கலந்து விட்டுட்டே இருக்கிறேன். கெட்டியாகிட்டே இருக்குது பாருங்கள். மாவு நல்லா கெட்டித்தன்மைக்கு வரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது வானலில் ஒட்டுது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாங்க. நம்ம நெய் சேர்க்கும் போது எல்லாம் நம்மளுக்கு திரண்டு வந்துடும். இப்போ பால் வந்து ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கெட்டித்தன்மைக்கே வந்துருச்சு பாருங்கள் மாவு. அதன் பிறகு நம்ம வந்து இப்போ சர்க்கரை பாகு வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். மாவில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போயும் வந்து ஸ்டவ்வை வந்து லோ சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது. லோவில் வச்சுட்டு நல்லா கரைச்சி விடுங்க. இப்போ சர்க்கரை பாகும் மாவும் நம்மளுக்கு நல்லா கலந்து வரணும்.
பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கலந்து வந்துடுச்சு. லோ சிம்லேயே வச்சு இதன் பிறகு வந்து ஸ்வீட்டை ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. நீங்கள் எந்த ஒரு வானல் எடுத்தாலும் நல்லா அடி கனமான வானலாக எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லாவே நம்மளுக்கு சர்க்கரை பாகு மாவு நல்லா நம்மளுக்கு கலந்து வந்துடுச்சு. இப்போ நெய் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நெய் வந்து அதில் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. வானலில் கொஞ்சம் கூட நம்மளுக்கு இப்போ ஒட்டாமல் இந்த ஸ்வீட் வந்து நம்மளுக்கு நல்லா கலந்து வருங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒட்டவே இல்லை பாருங்கள் வானலில், அந்தளவுக்கு நல்லா கலந்து வருது. இப்போ நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஸ்வீட்டு நம்மளுக்கு திரண்டு வானலில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து பாலை ஊற்றிட்டு அதன் பிறகு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நெய் சேர்த்துட்டு அதன் பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெள்ளரி விதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வு ரொம்ப லோ சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ முந்திரி பருப்பு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நெய்யில் வறுத்துட்டு அந்த ஸ்வீட் கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெறும் முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு பருப்பும் சேர்த்துக்குங்க. ஏதாவது ஒன்று போட்டாலே நல்லா தான் இருக்கும். நான் பாதாம் வந்து கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு இந்த வெள்ளரி விதையும் முந்திரியுமே கூட போதும். அப்படி இல்லையா உங்கள்கிட்ட முந்திரி மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் அதை மட்டும் கூட சேர்த்து செய்யலாங்க ஸ்வீட்டு. அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். பாருங்கள், கடைசியாக நம்ம இறக்குற ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கூட இந்த கோதுமை ஸ்வீட் ரெசிபி கொஞ்சம் கூட வானலில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்லா ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா திரண்டு வருது. இதில் நான் வந்து ஏலக்காய் சேர்க்கவே இல்லைங்க. ஏலக்காய் ஃப்ளேவர் வரும் அப்படின்றதுனால நான் வந்து ஏலக்காய் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்து கலந்து விட்டு கூட நீங்கள் இறக்கிக்கலாம். இப்போ நல்லா ஒரு அகலமான பிளேட்டில் வந்து நெய் தடவிட்டு இந்த ஸ்வீட் அதில் போட்டு நல்லா ஈவன் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நான் ஸ்வீட் எல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு கடைசியாக பிளேட்டில் எடுத்து வச்சது மட்டும்தான் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. இது ரொம்ப சின்ன பிளேட்டாக இருந்தது, அதில் எடுத்து வச்சுட்டேன். நல்லா நம்மளுக்கு கேக்கு மாதிரி வெட்டுற அளவுக்கு பெரிய ட்ரேவாக இருந்தால் நம்ம அதில் போட்டு ஈவனாக வெட்டணும் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஸ்வீட்டு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப அதிகமான செலவுகள்ன்றது நெய் அது மட்டும்தான். நட்ஸு போடுறது எல்லாமே வந்து நம்மளோட விருப்பம். நீங்கள் ஏதாவது ஒன்று கூட சேர்த்துக்கலாம். நெய் மட்டும் உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் நெய் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்வீட் வந்து சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. இந்த கோதுமையும் கடல மாவும் கலந்த ஸ்வீட் ரெசிபி.
இந்த ஸ்வீட் ரெசிபி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் வீட்டிலே ரெடி பண்ண பசும் நெய்யில் தான் இதை ரெடி பண்ணியிருந்தேன். எல்லாமே கரெக்டாக செஞ்சுட்டு கட் பண்ணும்போது மட்டும் சரியான இது வச்சு நான் கட் பண்ணவே இல்லை. நல்ல ட்ரேவில் ஊற்றிட்டு நீங்கள் அழகாக கட் பண்ணி எடுங்க. கடையில் விற்கக்கூடிய ஸ்வீட்டை விடவே இந்த ஸ்வீட் அவ்வளோ நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்யக்கூடியது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. ஸ்வீட்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கும் அந்தளவுக்கு அழகாக இருந்தது. ஆனால் கட் பண்ணும்போது மட்டும் நான் வந்து ஒரு அழகான லெவலாக வச்சு கட் பண்ணாத விட்டுட்டேன். ஏன்னா வந்து இன்னும் நல்லா ஆறி இருக்கணும் ஸ்வீட். ஆறுனதுக்கு பிறகு நான் கட் பண்ணியிருந்தேன்னா நல்லா ஸ்கொயராக அழகாக வந்திருக்கும். அதே மாதிரி பிளேட்டும் வந்து நல்லா ஈவனான சதுரமாக இருக்கக்கூடிய பிளேட்டில் வந்து நம்ம ஸ்வீட்டை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதன் பிறகு கட் பண்ணணுங்க. இது எப்படியோ உங்கள் ஸ்வீட் சூப்பராக இருந்துச்சு. Thank you.